இதை விட ஒரு மோசமான போட்டியாளர்களை நம்ம இதுக்கு முன்னாடி தமிழ் பிக் பாஸ்ல பார்த்ததே இல்லை. அந்த லெவலுக்கு ரொம்ப அடிமட்டத்துக்கு இறங்கி போட்டியாளர்கள் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா ஏன் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா உள்ள வந்திருக்க நிறைய பேரை பார்க்கும்போது மக்களே கொஞ்சம் வெறுப்பாவாங்க. அந்த அளவுக்கு போட்டியாளர்கள் எடுத்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் நண்பர்களே. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படி கொண்டு போக போறாங்க, என்ன மாதிரி ஹிட் ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கவனிக்கும் போது கொஞ்சம் கஷ்டம் தான். அதை நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன். சரி, ஓகே. நேற்று வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 பேர் போயிருக்காங்க. ஏன்னா 24 பேருக்கான பேர் அடிபட்டு இருந்து கடைசியில் பார்த்தா இப்போ வீட்டுக்குள்ள 20 பேர் போயிருக்காங்க. அந்த 20 பேர்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 பேர் மேல மட்டும்தான் எனக்கு ஹோப் இருக்குது. மற்றபடி எல்லாருமே டவுட்டு தான். ஓகேவா? அந்த 20 பேர் யார் அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. ஆனா வீடை ரெண்டா பிரிக்கல, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. ஆனா வீட்டுக்குள்ள போறவங்கள வச்சு ஒரு சம்பவத்தை பண்ண போறாங்க. மாத்தி மாத்தி ஒரு சண்டை இருக்கும்னு சொல்லியிருந்தேன்ல, அது ஆக்சுவலா என்ன அப்படிங்கிறது நேற்று ரிவீல் ஆயிருச்சு. வீட்டுக்குள்ள போற எல்லாருக்குமே ஒரு பேட்ச் மாதிரி கொடுக்குறாங்களா. இது என்ன கான்செப்ட்னா ஃபயர் வர்சஸ் வாட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க போல. அந்த கான்செப்ட் அடிப்படையில் வீட்டுக்குள்ள போற ஒவ்வொருத்தரையுமே ஒவ்வொரு பேட்ச் எடுக்க சொல்றாங்க. அங்க வந்து ஒரு red colour and blue colour அப்படி அந்த மாதிரி பேட்சஸ் வச்சிருக்காங்க போல. அந்த பேட்ச்ல இருந்து நீங்க ஏதாவது ஒரு பேட்ச் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி செலக்ட் பண்ணி நீங்க அதை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போகணும். ஓகேவா? பட் அதை வச்சு தான் டாஸ்கே இருக்க போது, அதை வச்சு தான் அந்த கேமே கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விஜேஎஸ் அவர்கள் சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து ஆக்சுவலா ஃபயர் எடுத்து அதாவது நியூஸ் வந்துட்டு இருக்குது. அதை வச்சு தான் வீட்டுக்குள்ள கண்டென்ட் வரப்போகுது. ஏன்னா 10 10 பேரா பிரிக்க போறாங்க. இங்க ஒரு 10 பேஜ் இருக்கும், இங்க ஒரு 10 பேஜ் இருக்கும். இந்த ஆட்களை வச்சு தான் வீட்டுக்குள்ள கண்டென்ட்டே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அண்ட் வீட்டுக்குள்ள ஒரு 20 பேர் போயிருக்காங்க. அதுல ஒரு சில பேர்லாம் நேற்று நைட்ல இருந்து பண்ற அட்ராசிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கன்றாவியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் நம்ம மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ஸோ மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க ஹைப்பே தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். ஸோ லைக் தட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். சரி, ஓகேவா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் போட்டியாளர் யார்? இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் யார் போயிருக்காங்கன்னா வாட்டர் மெலன் ஸ்டார். அதான் நம்ம தண்ணி பழம் தான் வீட்டுக்கு முதல் போட்டியாளராக போயிருக்காங்க. ஃபர்ஸ்டே ஒன்று சொல்லிக்கிறேன் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான். ஏன்னா இவர் வீட்டுக்குள்ள போயிட்டு பண்ற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது மேபி பாசிட்டிவா திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மேபி அதிகபட்சமா நெகட்டிவா திரும்புறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ஸ்டேஜ் ஏறணும்னே விஜேஸ் அவர்கள்ட்ட மொக்க வாங்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே போயிருக்காப்ல. நான் சொன்னேன்ல ஸ்டேஜ்ல போய் நடிச்சு காட்டுறேன்னு ஏதாவது சொல்லுவார். அதே மாதிரி விஜேஸ் கிட்ட போயிட்டு நான் நடிச்சு காட்டவா அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம சேதனை வந்து ஓ போப்பா அந்த பக்கம், வெளியே இதே தப்பா தான் பண்ணிட்டு இருந்தா இங்க வந்து இதே தப்பா பண்றியா, வீட்டுக்குள்ள போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாப்ல. வீட்டுக்குள்ள போன நம்ம வாட்டர் மெலன் சும்மா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா வீட்டுக்குள்ள ஸ்விம்மிங் ஃபுல்லா இருக்கு. அது நீங்க கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. குட்டியா ஒரு ஸ்விம்மிங் ஃபுல்லா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேவா? அதுக்குள்ள குதிக்க போறேன், எப்படி அஜித் மாதிரி குதிக்க போறேன், விவேகம் அஜித் மாதிரி குதிக்க போறேன் அப்படிலாம் சொல்லி பேசிட்டு இருக்காரு போல. இப்படி பேசி பேசி எனக்கு தெரிஞ்சு வெளியே பயங்கரமான ஹர்ட்டை கலப்பட போறாரு, பயங்கரமான கான்ட்ரவர்சியை கலப்ப போறாரு. ஏன்னா லாஸ்ட் சீசன் இதே மாதிரி தான் வெளியே உள்ள ஆக்டர்ஸை பத்தி லைட்டா பேசினதுக்கே வேற லெவல்ல கான்ட்ரவர்சி வெடிச்சிச்சு. இவர் என்ன மாதிரி கான்ட்ரவர்சி எடுக்க போறாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நிறைய சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு போல. ஸ்டோர் ரூம்ல போய் எனக்கு சட்டி வேணும், சட்டி தரீங்களா இல்லையா மாதிரி என்னெல்லாமோ சண்டை போட்டு உருண்டுட்டு இருக்காரு போல. அதெல்லாம் நம்ம எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? கண்டிப்பா பார்க்கும்போது நீங்களே ஒரு சில பேர் மேல இரிட்டேட் ஆவீங்க. அந்த அளவுக்கு தான் போட்டியாளர்கள் இருக்காங்க. ரெண்டாவதா லிஸ்ட்ல இருக்குது அரோரா அவர்கள். அரோரா அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டா டான்ஸ்லாம் பெர்ஃபார்ம் பண்ண போல ரொம்ப நீட்டா வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஜாலியா ஒரு மாதிரி அமைதியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாள் போக போக தான் ஒவ்வொருத்தருக்கான ரியல் ஃபேஸ் வெளியே வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அதிசயம். கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் சீசன் கூட நம்ம ஒயில் கார்டா பேசிட்டு இருந்தோம், அதிசயம் அவர்கள் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேப்பர், ஓகேவா? அது மட்டும் இல்லாம சுழல் அப்படின்னு ஒரு சீரிஸ் வந்துச்சு. அந்த சீரீஸ்ல கூட அண்ணன் ஆக்ட் பண்ணியிருப்பாப்ல. ஸோ அண்ணன் வந்து இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க இப்போ. ஸோ அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஜாலியா என்ட்ரி கொடுத்துருக்காங்க போல. அண்ணன் மேல ஒரு ஹோப் இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது விஜே பாரு அவர்கள். ஸோ விஜே பாரு அவர்கள் தரமான ஒரு என்ட்ரியை கொடுத்துருக்காங்க. உள்ள போயும் ஒரு மாதிரி அந்த மொத்த வீடையுமே கைக்குள்ள எடுத்த மாதிரி ஒரு மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்காங்க போல. எனக்கு தெரிஞ்சு விஜே பாரு அவர்கள் கீழே வந்து ஒரு கேங்கே ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா ஒரு ஆள் பேரை நான் இங்கேயே ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், நான் கடைசி வரைக்கும் கொண்டு போக நான் விரும்பல. அகோரி கலையரசன் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இதை கேட்ட உடனே எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, என்ன ஆச்சு உங்களுக்கு பிக் பாஸ் டீமுக்கு என்னாச்சு, ஏன் இவ்வளோ மட்டமாக இறங்கி போட்டியாளருக்கு எடுக்கிறீங்க? சரி, வாட்டர் மெலன் கூட ஏதோ கான்ட்ரவர்சி உருவாக்குற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு, யார் எல்லாமோ திட்டினாரு, எதேதோ பண்ணாரு. சரி ஓகே, ஜீ தமிழ்ல கூமாம்பட்டி எடுத்த மாதிரி விஜய் டிவி வந்து நம்ம வாட்டர் மெலன் எடுத்திருக்குன்னு சொல்லி வச்சுக்கலாம். அகோரி கலையரசனை நீங்க எப்படி எடுத்தீங்க? அகோரி கலையரசன் மேல இடையில என்னென்ன கேஸ்லாம் ஃபைல் ஆச்சு கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் அகோரி கலையரசன் அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்ப இந்த வீட்டுக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அகோரி கலையரசனை இப்போ இந்த வீட்டுக்குள்ள எடுத்து போட்டிருக்காங்க. இவர் இந்த வீட்டுக்குள்ள போய் என்னென்ன பண்ண போறாருன்னு தெரியல. நைட் எங்கேயா உட்காந்து மந்திரம் போடாம இருந்தா சரிதான், மற்றபடி என்னென்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததா வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள், இவங்க அந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ எனக்கு இவங்க மேல ஒரு ஹோப் இருக்கு ப்ரோ. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 24x7 ஒரு மாதிரி ஃபன்னா ஆக்டிவா வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சென்சிபிளா, ரொம்ப ஜாலியா, ரொம்ப ஆக்டிவா பேசுற ஒரு பர்சன். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நபர் மேல நம்ம ஒரு ஹோப்பை வைக்கலாம், இந்த சீசனை கொஞ்சம் எடுத்து கொண்டு போவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா அப்சரா சிஜே. ஸோ இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், ஓகேவா? நான் நேத்தே சொல்லியிருந்தேன் அப்சரா இந்த வீட்டுக்குள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்சரா சிஜே பொறுத்த வரைக்கும் ஒரு மாடல், ஓகேவா? இவங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. பட் நேத்து நிறைய குழப்படி போச்சு, அப்சரா ரெட்டி அவர்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயங்கரமா கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. எதுக்குன்னே தெரியல. இந்த வாட்டி பேரை மாத்தி மாத்தி போட்டு சும்மா சும்மா என்னத்தெல்லாம கிளப்பி விட்டு அதை எல்லாருமே எடுத்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு அங்கதான் ஒரு விஷயம் புரிஞ்சுட்டு முக்காவாசி பேர்கிட்ட அப்டேட்டே இல்லை, முக்காவாசி பேர்கிட்ட அப்டேட் இல்லை. யாராவது ஒருத்தர் எதையா தூக்கி போட்டா உடனே அதை எடுத்து போட்டுட்டு இருக்காங்களே தவிர அதை செக்கே பண்ண மாட்டேங்காங்க. இப்போ அப்சரா சிஜே அவர்கள் தான் வீட்டுக்குள்ள போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்சரா ரெட்டி இல்லை. ஏன்னா நேற்று நைட்டே அவங்க இன்ஸ்டால வந்து ஒரு ஸ்டோரி கூட போட்டாங்க ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அப்சரா சிஜி அவர்கள் உள்ள போறாங்க. அடுத்தது கானா வினோத். ஸோ இவங்களுமே இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ கானா வினோத் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா எல்லா சீசனுமே இந்த மாதிரி ஒருத்தர் கண்டிப்பா உள்ள போவாங்க. லாஸ்ட் சீசன் கூட இதே மாதிரி ஒரு இதுல இருந்து ஒருத்தவங்க உள்ள வந்திருந்தாங்க. ஸோ அந்த வகையில் கானா வினோத் அவர்கள் இந்த வாட்டி உள்ள போயிருக்காங்க. ஸோ அடுத்ததா கெமி. ஸோ கெமியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு வைபா என்ட்ரி கொடுத்துருக்காங்க போல, ஒரு மாதிரி ஃபன்னா பேசிட்டு போறாங்களா. பட் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா உள்ள போய் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்க போறாங்க, இரிட்டேட் பண்ண போறாங்களா, இல்ல ஜாலியா பண்ண போறாங்களா, இல்ல டாஸ்க் பண்ணுவாங்களா, எல்லா விஷயம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் கெமி மேலே எனக்கு ஒரு சின்னதாக ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா யார் மேல நம்பிக்கை இருக்கிறத நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். அதை ரெஜிஸ்டர் பண்றதுல எனக்கு தெரிஞ்சு தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ கெமி அவர்கள் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்ததா கனி அவர்கள், குக்கு வித் கோமாளி கனி அவர்கள். ஸோ இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ கனி அவர்கள் மேல ஏகப்பட்ட பேருக்கு இப்போ ஹோப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னால் கவனிக்க முடிச்சு. நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு கனி தான் வின்னர் ப்ரோ, கனி கண்டிப்பா வின் பண்ணுவாங்க ப்ரோ அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அது எந்த அடிப்படையில் போடுறீங்கன்னு தெரியல. கனி அவர்கள் குக் வித் கோமாளியில வின் பண்ணாங்க, ஓகே, அது சமையல் கலையை பயங்கரமா காமிச்சிட்டாங்க. இருந்தாலும் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற வீடை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அந்த பிக் பாஸ் ஆடியன்ஸ் அன்பை சம்பாதிக்கிறது கஷ்டம். வீட்டுக்குள்ள நடக்கிற டாஸ்க் ஆகட்டும், சண்டைக்காகட்டும், எல்லா விஷயத்திலுமே கரெக்டான கருத்துக்களாகட்டும், இறங்கி சம்பவம் செய்யற ஆட்களுக்கு மட்டும்தான் மக்கள் வந்து சப்போர்ட்டை கொடுப்பாங்க. அந்த வகையில் கனியை எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. அடுத்ததா ஒரு கொரியன் பாய். ஆக்சுவலாக வேற ஒரு கொரியன் பாயை வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. அது ஃபேக்கு நமக்கு அப்பவே தெரியும். அதனால தான் நான் நேற்று வந்து ரிவீலே பண்ணல. கொரியன் பாய்னு எனக்கு தெரியும், பட் யார் அப்படிங்கிறது தெரியாம இருந்துச்சு. இப்போ ஆக்சுவலாக ரிவீல் ஆயிருச்சு. இவரோட பேர் பார்த்தீங்கன்னா துஷார்னு சொல்றாங்க. ஸோ இவர் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ இவரை பத்தி பெருசா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. நான் கேட்ட வரைக்கும் புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கொரியன் பாய் லுக்ல இருக்காப்ல. அப்போ அந்த பிடிஎஸ் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் கொரியன் பாய் கொரியன் பாய் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ என்ஜாய் பண்ணுங்க காய்ஸ், உங்களுக்காக ஒரு நபர் உள்ள வந்திருக்காப்ல. அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது சபரிநாதன். ஓகேவா? ஸோ சபரிநாதனை பொறுத்த வரைக்கும் இவர் மேலே நம்ம சின்னதாக ஒரு ஹோப் வைக்கலாம். ஏன்னா பெருசா இங்க ஒரு போட்டியாளர்கள்லாம் இல்லை, வேற லெவலில் அடிச்சு ஆடுற மாதிரி போட்டியாளர்கள் இல்லை. அதனால இந்த மாதிரி ஆட்கள் மேல கண்டிப்பா நம்ம ஹோப் வச்சாகணும். ஸோ சபரிநாதன் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள சம்பவம் பண்ணுவாரு. ஓரளவு இறங்கி சண்டை செய்யறதாகட்டும், டாஸ்க் ஆகட்டும், இல்லை பேசுறதாகட்டும், எல்லாத்துலையும் தன்னோட பாயிண்டை தூக்கி வைப்பாருன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது ஆதிரை சவுந்தரராஜன். ஸோ இவங்களுமே இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ இவங்க ஒரு சீரியல் ஆக்டர், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ ஆதிரை சவுந்தரராஜன் இருந்து எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு கண்டென்ட் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபிசிக்கலி பயங்கரமான ஸ்ட்ராங், நல்ல டாஸ்க் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே கேள்விப்பட்டேன். ஸோ கெமி, ஆதிரை சவுந்தரராஜன் இவங்க மேல எனக்கு சின்னதாக ஒரு ஹோப் இருக்கு, நல்லபடியாக டாஸ்க் ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது ரம்யா ஜோ. ஸோ இவங்களுமே இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பண்றவங்க, ஒரு காமனர். ஓகேவா? ஒரு காமனர் லிஸ்ட்ல உள்ள போயிருக்காங்க. பட் கொஞ்சம் ரகடான ஆள். ஓகேவா? ஸோ பார்க்கலாம். ஏன்னா இங்கேருந்து நம்ம ஒன்று சொல்லுவோம் ப்ரோ, ரக்கடு வாவ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த வீட்டோட கிளைமேட் அவங்கள ஒரு விதமாக மாற்றும். அப்போ அவங்களுக்கான இன்னொரு ஃபேஸ் வெளியே வரும். அதுதான் உண்மையான கேம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரம்யா ஜோ அவர்கள் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அடுத்தது பிரவீன் ராஜ், சீரியல் ஆக்டர், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபோட்டோ பார்த்தா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இவங்களே இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இவங்க கிட்ட இருந்தும் கண்டென்ட் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன், பொண்ணுங்க தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு ஃபீல் ஆகுறாங்க. பசங்களை விட பொண்ணுங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகுறாங்க. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு தான் இந்த சீசனில் டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வின் பண்ணால் செம்மையாக இருக்கும். ஏன்னா நிறைய சீசனாக ஆண்கள் தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பெண்கள் பயங்கரமாக அடிச்சு வந்தால் தான் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம லிஸ்ட்டில் இருக்குது வியானா அவர்கள். ஸோ வியானா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடல். ஸோ இப்போ இவங்க இந்த வீட்டுக்குள்ள போனது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ வியானா கிட்ட இருந்து என்ன மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் சீசன் சௌந்தர்யா மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் அந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மக்கள்கிட்ட ஸ்டார்டிங்கே ஹர்ட் வாங்கிருவீங்க. ஏன்னா லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கண்டென்ட் இல்லாமல் இருந்துச்சு. அதனால அவங்க 24/7 அது இதுன்னு எதாவது பண்ணிட்டு இருக்கும்போது ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்து பார்த்து ஓட்டுகளை போட்டு கொண்டு வந்துட்டாங்க. பட் அதே மாதிரி இந்த சீசன் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது கமாருதீன். இவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர் தான். கண்டிப்பாக உங்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு சீரியல் தான் நினைக்கிறேன். ஏதோ மகாநதியா ஏதோ ஒன்று சொன்னாங்க, சாரி தப்பாக சொல்லி தான் மன்னிச்சுக்கோங்க. ஸோ அந்த சீரியல் ஆக்டர் தான். ஸோ இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள போனது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இவர்கிட்ட இருந்தும் கண்டென்ட் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா ஒரு சில பேர் மட்டும் தான் எனக்கு ஸ்ட்ராங்காகவே ஃபீல் ஆகுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேன் கொரியன் பாய் பயங்கரமாக ஃபன் பண்ணுறதாகவும் நல்லா பேசுறதாகவும் கேள்விப்பட்டேன் ப்ரோ. அதான் நம்ம துஷார். ஸோ துஷார் வந்து பயங்கரமாக பேசுகிறதா கேள்விப்பட்டேன். அதான் ஸ்டேஜில் பார்த்தவங்க சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்டில் இருக்குது நந்தினி. ஸோ விஜே நந்தினி. இவங்களுக்கான ஃபோட்டோஸ் எதுவும் கிடைக்கல. இவங்களுக்கான பேர் மட்டும் தான் ஆக்சுவலாக வந்திருக்குது. இவங்க யார் அப்படிங்கிறது அங்கே போன நிறைய பேருக்கே தெரில. ஓகேவா? அதனால யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம லிஸ்ட்டில் இருக்குது மீனவ பொண்ணு சுபிக்ஷா. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். தூத்துக்குடி நினைக்கிறேன் இவங்களுக்கு ஊர். பட் இப்போ சென்னையில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்கான வீடியோஸ் கண்டிப்பாக இன்ஸ்டால பார்த்துருப்பீங்க. இப்போ இவங்க அந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சுபிக்ஷான்னு ஒரு பேர் இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். அது டான்சர் சுபிக்ஷான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கடைசியில் பார்த்தா பயங்கரமான ட்விஸ்ட் அடிச்சு மீனவ பொண்ணு சுபிக்ஷான்னு சொல்லிட்டு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரத்துக்கு பார்த்துருக்க எல்லாரையும் கவனிச்சிங்கன்னா ஓரளவு ஓகே கண்டஸ்டன்ஸ் தான். ஒரு சில பேர் மட்டும் தான் ரொம்ப ஒரு மாதிரி மோசமான ஆட்களாக இருக்காங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குற ஆட்களாக இருக்காங்க. பட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம போக போக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா பிரவீன் காந்தி ஒரு டேரக்டர். ஓகேவா? இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ள ஒரு 20 பேர் போயிருக்காங்க. 20 பேரை 10 10 பிரிக்க போறாங்க. அதுக்கு தான் அந்த பேட்ச். ஸோ அந்த பேட்சை வச்சு தான் பயங்கரமான டாஸ்க்லாம் இருக்க போது. அது கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்கு பார்க்கும்போதே தெரியும். விஜேஎஸே கொஞ்சம் வெறுப்பாய் தான் நிறைய பேர் உள்ள அனுப்பியிருக்காரு ஒரு மாதிரி. ஏன்னா அவங்க கடந்து பேசிக்கிட்டே இருக்காங்க போல, மாதிரி பேசினே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு உள்ள அனுப்புற மாதிரி தான் அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்குதுன்னு. ஸோ எல்லார் பேரையும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். Watermelon, Aurora, FJ, Vijay Paru, Tushar, Sabari, கனி அவர்கள், பிரவீன் காந்தி, பிரவீன் ராஜ், கெமி, ஆதிரை சவுந்தரராஜன், ரம்யா ஜோ, கானா வினோத், அப்சரா சிஜே, வியானா, மீனவ பொண்ணு சுபிக்ஷா, நந்தினி, விஜய் நந்தினி, விக்கல்ஸ் விக்ரம், கமருதீன், அகோரி கலையரசன். ஸோ மொத்தத்தில் இந்த 20 பேர் தான் அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. 20 பேர் என்னென்ன பண்ண போகிறாங்க, நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை கிறுக்காக போகிறாங்களா, இல்லை டாஸ்க் நல்லா ஆடுவாங்களா, இல்லை உட்காந்து சோறு சாப்பிடுவாங்களா, எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த 20 பேர் மேலே யாருக்கு உங்களுக்கு ஹோப் இருக்குது, இவங்க நல்லா ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த அப்டேட் கிடச்சுன்னு ஓடி வரேன்.